மனமாற்றம் அப்படின்றது அது ஒரு செகண்ட் நடக்கிறது. ஆண்டவர் நம்மை ஆட்கொள்ளுகிற போது உடனடியாக நடக்கிற ஒன்று. சவுலும் கூட கிறிஸ்தவர்களை துன்புறுத்துவதற்காக, அடிமைப்படுத்துவதற்காக தமஸ்கு நகரை நோக்கி புறப்பட்டு சென்ற வேளையில் ஆண்டவர் அவரை ஆட்கொள்கின்றார். சவுலே, சவுலே, ஏன் என்னை துன்புறுத்துகிறாய் என்று கேட்கிறார். அப்ப இவர் என்ன கேட்டிருக்கணும்? உடனடியா, ஏய் யாரா நீ, என்னை எதுக்கு நீ இப்ப வழிமறிக்கிற, என்னை ஏன் துன்புறுத்துற அப்படின்னா சவுல் உடனடியா கேட்டிருக்கணும். ஆனா அவர் கேட்ட கேள்வி என்ன? ஆண்டவரே நீர் யார் அப்படின்னு கேட்டார். அப்படின்னா அர்த்தம் என்ன? அதற்கு பிறகுதான் ஆண்டவர் இயேசுவை பதில் சொல்றாரு, நீர் துன்புறுத்தும் நாசரேத்து இயேசுதான் நான் அப்படின்றார். அப்ப ஆண்டவர் இயேசு தன்னை ஆட்கொண்ட அந்த நிமிடத்தில் ஆண்டவர் தன்னை யார் என்று அவருக்கு அறிமுகப்படுத்தும் முன்பாகவே சவுல் மாறிவிட்டார், பவுலாக மாறிவிட்டார். ஏன்னா ஆண்டவரை நீர் யார் என்று கேட்டுவிட்டார். அப்படின்னா கிறிஸ்தவர்களை துன்புறுத்துவதும் ஆண்டவரை துன்புறுத்துவதும் ஆண்டவரை சார்ந்தவர்களை துன்புறுத்துவதும் தான் அவருடைய இயல்பாக இருந்த நிலையில் ஆண்டவர் ஆட்கொண்ட அந்த நொடியிலே ஆண்டவரை நீர் யார் என்று கேட்க துணிந்தாரு. அதுதான் மிகப்பெரிய மனமாற்றம். சவுல் என்பது ஆணவம் நிறைந்த வாழ்க்கை, கொடுமைப்படுத்துகின்ற வாழ்க்கை, அடிமைப்படுத்துகின்ற வாழ்க்கை, துன்புறுத்துகின்ற வாழ்க்கை, அந்நியராய் பிறரை பார்க்கின்ற வாழ்க்கை. பவுல் என்பது இயேசுவை கண்டுகொள்வது, அது நம் வாழ்விலும் பிறர் வாழ்வில். பவுல் என்பது அன்பு செய்வதன் அடையாளம். பவுல் என்பது நற்செய்தி அறிவிப்பதின் அடையாளம். பவுல் என்பது சாட்சிய வாழ்வு வாழ்வதின் அடையாளம். பவுல் என்பது துன்பங்களை மனதார ஏற்றுக்கொண்டு வாழ்வதின் அடையாளம். பவுல் என்பது ஆண்டவருக்கு அடிபணிந்து வாழ்வதின் அடையாளம். சவுலாக இருக்கின்ற நம் வாழ்வு எப்போது பவுலாக மாறப்போகிறது? கொடுமைப்படுத்துகின்ற, துன்புறுத்துகின்ற, அவமானப்படுத்துகின்ற, அசிங்கப்படுத்துகின்ற இத்தகைய இழிவான வாழ்விலிருந்து எப்போது நம் வாழ்விலும் மனமாற்றத்தை கண்டுகொள்ளப் போகிறோம்? மனமாற்றம் என்பது அன்பு செய்வதிலும், அரவணைப்பதிலும், ஆண்டவருக்கு சாட்சியாய் வாழ்வதிலும், நாமே துன்பங்களை ஏற்றுக்கொண்டு வாழ்வதிலும் தான் இருக்கு. இத்தகைய ஒரு வாழ்வுக்கு பழகிவிட்டோம் என்றால் நாமும் மனம் மாற்றம் பெற்றவர்களாக வாழ முடியும். பவுலின் மனமாற்றம் என்பது ஒரே ஒரு நிமிடத்தில், ஒரு நொடியில் நடந்த மனமாற்றம். அத்தகைய மனமாற்றம் எப்போது நமக்கு வருகிறதோ நாமும் ஆண்டவரில் மனமாற்றம் பெற்றவர்களாக வாழ்நாள் முழுவதும் வாழ முடியும் என்பதுதான் உண்மை. பவுலிடம் வரம் கேட்போம். மனமாற்றம் பெற்ற பிள்ளைகளாக வாழ ஆரம்பிப்போம். இறைவன் நம்மை ஆசீர்வதிக்கட்டும். ஆமென்.